ஆனந்தி அழகா இருக்கடி, என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
I know அக்கா, I am always beauty.
ம் ரொம்ப தாண்டி. ஆனா உன் மாமியார் இருக்காளே, அவளை மாதிரி கொழுப்பு மொத்தமா குத்தகை எடுத்தவள நான் பார்த்ததே இல்லை. வாயை திறந்தாலே பந்தா காட்டிட்டு திரியிறா. எப்படிதான் நீ சமாளிக்க போறியோ தெரியல. நம்ம அப்பா கிட்ட எவ்வளவு திமிராக பேசுறா தெரியுமா? ரொம்ப இலக்காரமா நடத்துறாடி அப்பாவை.
ம் தெரியும்க்கா, இருக்கட்டும் இருக்கட்டும், கல்யாணம் ஆகட்டும். அந்த மாமியார் காரியை எப்படி என் கைக்குள்ள வச்சுக்கிறேன்னு பாரு.
பாத்தியாக்கா, கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை கைக்குள்ள வச்சு பாலாமே. ம் இப்பவே இந்த பேச்சு பேசுறாளே, கல்யாணத்துக்கு அப்புறம் உன் கதை அவ்வளோதான்க்கா. இதுக்குத்தான் நான் அப்பவே சொன்னேன் இந்த பொண்ணு வேண்டான்னு. கேட்டியா நீ? இப்ப பாரு எப்படி பேசிட்டு இருக்கான்னு. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன், நீ சும்மா இரு. ஆனந்தி வாங்க, எப்போ வந்தீங்க? நாங்க வந்தது இருக்கட்டும், நீ எதுக்கு வாய் இப்படி பொந்துட்டு இருக்க? மூடு, கொசு ஈ எல்லாம் வாய்க்குள்ள போயிட போகுது. ஆனந்தி, இதுல டைமண்ட் நெக்லஸ், கோல்டு ஜுவல்லர்ஸ் எல்லாம் இருக்கு, எடுத்து போட்டுக்கோ, உனக்கு தான். இந்த அக்கா, இப்ப எதுக்கு இவளுக்கு இதெல்லாம் கொடுக்குற? இதை கொடுக்கதான் என்னை கூட்டிட்டு வந்தியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வா போலாம். நீ சும்மா இரு, எனக்கு எல்லாம் தெரியும். அவ கவரிங் எதையாவது மாட்டிட்டு வந்தாங்க நின்னா ஏமான்னு தான் போகும், அதுக்கு தான். சும்மா இரு. ம் என்ன பார்த்துக்கிட்டே இருக்க? இந்தா இதெல்லாம் வாங்கி உன் தங்கச்சிக்கு போட்டு அலங்காரம் பண்ணி சீக்கிரம் கூட்டிக்கிட்டு வா.
எனக்கு எதுக்கு அத்தை இதெல்லாம்? இதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, நான் தான் அதை போட்டிருக்கேனே.
நீ போட்டிருக்கிறது எனக்கும் கண்ணு தெரியுது. இதெல்லாம் என் மாமியார் எனக்கு கொடுத்தது, எனக்கு அப்புறம் இது உனக்கு தான். இந்தா போட்டுக்கிட்டு வா. மாமியார் கொடுத்தாளா? அச்சி நீல புடுங்கிக்கிட்ட. ம் இந்தாம்மா வாங்கி உன் தங்கச்சிக்கு போடு. போட்டிருக்கிறது பரவாயில்ல, இதையும் சேர்த்து போட்டுக்கோ. இதில் ஒரு டைமண்ட் நெக்லஸ் இருக்கு, சூப்பராக இருக்கும், போட்டுக்கோ. ஆமா, உன் தங்கச்சி போட்டிருக்காளே, அதெல்லாம் கோல்டா? சுத்தமான தங்க நகைகள் தானா இல்லை கவரிங்க? என்னங்க எப்படி கேட்குறீங்க? எல்லாம் தங்கம் தாங்க. அப்படியா, சரி சரி பரவாயில்ல, இதையும் போட்டு கூட்டிகிட்டு வாங்க சீக்கிரம், மணி ஆகுது. நல்ல வேலைடி, நம்ம பேசிட்டு இருந்தாலும் எங்க கேட்டுச்சுங்களோன்னு பார்த்தேன்.
கேட்டா மட்டும் என்ன கிழிச்சிருவா முடியும் என்ன? எவ்வளோ திமிரு பாத்தியாக்கா, இந்த டைமண்ட் நெக்லஸ்ஸு கோல்டு ஜுவல்லர்ஸ்லாம் இப்போ யார் கேட்டா? ரொம்ப தான் பெருமை பேத்திக்குதுங்க. என் மாமியார் கடையை கூட விட்டுடுவாங்க்கா, ஆனால் தங்கச்சி இருக்கா பாரு, பாப்பா பாப்பா என்ன டாப்பு, முதல்ல அவளுக்கு இருக்கு.
சொல்லிக்கிட்டே இருக்காத, சீக்கிரம் செய்ய எல்லாத்தையும்.
கல்யாணம் ஆகட்டும்க்கா, அப்புறம் பாரு. இந்த நகையெல்லாம் நான் போட்டுக்க மாட்டேன், எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்டே கொடு. ரொம்ப தான் ஆல்டாப்பு, கோல்டு ஜுவல்லர்ஸு டைமண்ட் நெக்லஸ் நம்மள பார்த்ததில்லன்னு குத்தி காட்டுறாக்கா அந்த மாமியார் காரி. நம்மள என்ன அவ்வளோ இலக்கரமா போயிட்டோமா? இல்லாதவங்களை கண்டா இழப்போம். எனக்கு ஒன்றும் தேவையில்லை, ம் நான் போட்டுக்க மாட்டேன்.
லூசு மாதிரி பேசாத ஆனந்தி, இதெல்லாம் உன் மாமியாருது. உன் மாமியாருக்கு அப்புறம் இதெல்லாம் உனக்கு தானே. லூசாடி நீ, இதெல்லாம் உன் மாமியாருக்கு, உன் மாமியாருக்கு அப்புறம் உனக்கு வந்து சேர வேண்டியது. பரவாயில்லையே, கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் மாமியார் கொடுத்துறாளே, நல்லவ தாத்தா இருப்பா போல இருக்கு. நாளைக்கு மனசு இனசு மாறி பொண்ணுக்கு கொடுத்துட்டா ஏடி பண்ணுவ? கொடுக்கும் போதே வாங்கி வச்சுக்க, இதெல்லாம் உன் உரிமை, புரியுதா?
நீதான்க்கா லூசு. நம்மள மட்டன் தட்டுறதுக்குன்னே வேணும்னே எடுத்து வந்து கொடுத்து பெருமை பீத்திக்குதுங்க. அவ தங்கச்சி கேட்டதே, உனக்கு காது கேட்கலையா, இதெல்லாம் கோல்டா கவரிங்கான்னு. எங்க நான் கவரிங்க மாட்டிட்டு வந்து நின்ற போறோம்னு முன்னாடி எடுத்து வந்து கொடுக்குறாங்களாம். அவ்வளோ உஷாரா அவங்க. நம்மள கேவலமா நினைச்சிட்டு இருக்குங்க அதுங்க. நீ என்னன்னா அது புரியாம வாங்கி வச்சுக்கணும். நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா அது புடுங்கிக்கும் பாரு.
அப்படியா சொல்ற? சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு கிளம்பு, நேரம் ஆச்சு.
கிளம்புறேன் கிளம்புறேன்.
ஹலோ வினு. அஹ், வினு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். காலேஜ் முடிஞ்சதும் நம்ம எப்பவுமே மீட் பண்ணணும்ல, அந்த இடத்துக்கு வந்துடுறியா?
என்ன மாமா அதிசயமா இருக்கு? ம், நீங்களா ஃபோன் பண்ணி மீட் பண்ணலாம் கூப்பிட்றீங்க. என்ன விஷயம்? ஃபோன்லேயே சொல்லுங்க மாமா. ஈவினிங் வரைக்கும் என்னால் காத்துட்டு இருக்க முடியாது.
இல்லை வினு, ஃபோன்லலாம் பேச முடியாது, நீ நேரில் வாயேன்.
அப்படியா மாமா? சரி வரேன். ஆ மாமா, என்ன குரல் ஒரு மாதிரி இருக்கு? ஏதாவது பிரச்சனையா மாமா?
இல்லை வினு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பொய் சொல்லாதீங்க மாமா, உங்கள் வாய்ஸ் எனக்கு தெரியாதா? ஏதோ பிரச்சனை, தனியாக வேற மீட் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்றீங்க. என்னாச்சு மாமா? இப்போயே சொல்லுங்கள், என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. இல்லைனா காலேஜ் கட் பண்ணிட்டு நான் இப்போயே வரேன், அங்கே வரீங்களா?
வினு, ஒரு பிரச்சனையும் இல்லை வினு, நீ ஈவினிங் காலேஜ் முடிச்சுட்டே வா.
என்ன மாமா? சரி, ஈவினிங் நீங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிறீங்களா?
இல்லை வினு, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு தாங்க வர முடியும். ஆஹ், உன்னை காலேஜில் வந்து பிக்கப் பண்ணால் லேட் ஆகிடும். நீ ஸ்ட்ரெயிட்டாக அந்த இடத்துக்கு வந்துடுறேன். உன் ஃப்ரெண்டு யாராச்சும் ட்ராப் பண்ண சொல்ல வினு.
அப்படியா மாமா? சரி, எப்பவுமே வந்து பிக்கப் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டால் உடனே வரேன்னு சொல்வீங்க. நீங்களே வர முடியாது சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குது. சரி மாமா, நான் ஃப்ரெண்டு யாராச்சும் கூப்பிட்டு வர சொல்கிறேன்.
சரி வினு, நேரில் மீட் பண்ணி பேசலாம்.
ஆ ஓகே மாமா, பாய். என்னவா இருக்கும்? மாமா வாய்ஸே சரியில்லை, கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாரு. பிக்கப் கூட பண்ண வராத அளவுக்கு அப்படியே முக்கியமான வேலை அவருக்கு. என்ன பிரச்சனை தெரியலையே, ஏதோ கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது, அது மட்டும் தெரியுது. மாமா என்ன விஷயம்? அவ்வளோ அவசரமாக சாயந்தரம் பார்த்தே ஆகணும்னு சொன்னீங்க, என்னாச்சு மாமா? என்ன பிரச்சனையா?
அது அது வந்து வினு,
என்ன மாமா தயங்குறீங்க? என்கிட்ட என்ன தயக்கம்? சொல்லுங்க மாமா, என்னாச்சு?
நான் சொல்கிற விஷயத்தை கேட்டு ஆஹ், நீ ஷாக் ஆகக்கூடாது. எது சொன்னாலும் எனக்கு ஓகேன்னு தான் சொல்லணும், சரியா?
என்ன மாமா புதிரெல்லாம் போடுறீங்க? நீங்கள் இப்படிலாம் பேச மாட்டீங்களே, எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லுவீங்க. இப்போ என்ன இவ்வளோ தயங்குறீங்க? எனக்கு ஒரே பதட்டமாக இருக்கு மாமா, என்னன்னு சொல்லுங்க முதல்ல.
அது அது வந்து வினு, ஆஹ், அக்கா இருக்கால, அவளுக்கு நகை போட்டு வர சொல்லி அவங்க மாமியார் ரொம்ப தொல்லை பண்ணுறாளாம். நான் சரியாக சம்பாதிக்கல, நம்ம சம்பளம் பத்தாதுன்னு உங்கள் அம்மா உன்னை எனக்கு கல்யாணம் வந்து பண்ணி தர மாட்டாங்க. அதனால
அதனால
அதனால ஆஹ், நான் துபாய்க்கு வேலைக்கு போகலான்னு இருக்க வினு. நான் தான் ஷாக் ஆகக்கூடாதுன்னு சொன்னேன்ல, எதுக்கு இப்படி வாயை பொழந்துட்டு நிற்கிற வினு?
என்ன மாமா சொல்றீங்க? துபாய்க்கு வேலைக்கு போக போறீங்களா? அப்ப நான்
நான் அங்கே போனால் நல்லா சம்பாதிப்பேன் வினு. துபாயில் மாப்பிள்ளை நல்லா வேலை செய்கிறாரு சொல்லி உங்கள் அம்மாவும் தானாக சம்பாதிச்சு உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அதுக்கு தான் வினு சொல்கிறேன். அக்காவும் இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுறா. எங்களால் இந்த வேலையில இருந்துக்கிட்டு அக்காவுக்கும் எதுவும் செய்ய முடியல வினு. என் நிலைமை கொஞ்சம் புரிஞ்சுக்குமா ப்ளீஸ்.
மாமா அதுக்கு துபாய் போய் தான் சம்பாதிக்கணுமா? உங்களுக்கு நல்ல படிப்பு இருக்குது, திறமை இருக்குது, உங்களால் இங்கேயே சம்பாதிக்க முடியுமாம்மா அவ்வளோ பணம்? அப்படி இருக்கும்போது அங்கே போய் தான் ஏன் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள்? என் நிலைமை நினச்சி பார்த்தீங்களா? என்ன நினச்சி பார்த்தீங்களா மாமா? உங்களை பார்க்காம என்னால் எப்படி இருக்க முடியும்? ஏன் உங்களால் இருக்க முடியுமா என்னை பார்க்காம? அப்படி இருக்கும்போது இப்படி சொன்னால் என்ன மாமா அர்த்தம்? நீங்கள் துபாய் கிளம்புன கையோடய எங்கள் அம்மா வேறு மாப்பிள்ளை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சால வச்சிருவா. அப்படி இருக்கும்போது எப்படி மாமா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க முடிஞ்சது உங்களால்? ஒரு கிழமை நான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன் மாமா. என்னை விட்டுட்டு மட்டும் போகிறேன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் என்னை உயிரோடவே பார்க்க முடியாது சொல்லிட்டேன்.
என்ன வார்த்தை பேசுற வினு? இப்ப என்ன சொல்லிட்டேன் உயிரை விட்டுருவேன்னு சொல்ற? நீ பேசுறது நல்லா இருக்கா கொஞ்சமாவது?
சாரி மாமா, பின்ன நீங்கள் என்னை விட்டுட்டு போகிறேன்னு சொன்னா நான் இதுதான் சொல்வேன்.
வினுமா கொஞ்சமாவது புரிஞ்சுக்க வினுமா, நான் நமக்காக தானே சொல்றேன். நான் அங்க போய் நல்லா சம்பாதிச்சேன்னா உன் அம்மா உன் கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்க, அதனால தானே சொல்றேன். இங்க இருந்துகிட்டு இந்த சம்பளத்துக்குலாம் எனக்கு யார் பொண்ணு கொடுப்பா சொல்லி பார்ப்போம். உங்க அம்மா கண்டிப்பா தரமாட்டாங்க. இதுவே துபாயில போய் நல்ல ஒரு சம்பளத்துல சம்பாதிச்சேன்னா லட்சக்கணக்கில் நான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லி ஒரு நல்லா வச்சு பண்ற நம்பிக்கை உங்க அம்மாவுக்கு வரும். அதுக்காக தானே சொல்றேன் வினு. நான் என்ன அங்கேயே போய் இருந்துறேன் நான் சொல்றேன். கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு திருப்பி இங்க வந்து ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் எனக்காக வெயிட் பண்ண வேணும். உன் அம்மாவை எப்படியாவது பேசி நீ தான் சமாளிக்கணும். ப்ளீஸ்மா புரிஞ்சுக்கோ. நீ சம்மதிச்சாதான் என்னால போகவே முடியும் வினு.
மாமா எங்கள் அம்மா பற்றி உங்களுக்கு தெரியாது. சரின்னு சொல்லி சம்மதிச்சுட்டு உங்களை துபாய் அமுச்சு வச்சுட்டு எனக்கு கண்டிப்பாக வேற ஒருத்தரும் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் நான் வேற ஒருத்தரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு உங்களுக்கும் தெரியும். அப்படி ஒரு நிலமை வந்தால் நான் என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு தான் மாமா எனக்கு பயமாக இருக்குது. அம்மா சரி சரி சம்மதிச்சுட்டு நீங்கள் அங்கே போனதுக்கப்புறம் இங்கே எதனா நடந்தால் என்ன மாமா நான் பண்ண முடியும்? பேசாமல் ஒன்று பண்ணுங்கள், என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறமா நீங்கள் துபாய்க்கு போங்க.
என்ன வளர்ற வினு? உங்க அம்மா தான் கல்யாணம் பண்ணி தர மாட்டாங்கன்னு சொல்றேன், அப்புறம் எப்படி கல்யாணம் பண்ணிட்டு போக முடியும்? லூசா நீ? நான் நெக்ஸ்ட் மந்தே போயே ஆகணும். நீ என்னடா இப்படி சொல்ற?
ஒன்றும் ஊர் அறிய தாலி கட்டிலாம் கல்யாணம் பண்ண வேணாம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு போங்க. அப்போ தான் எங்கள் அம்மா எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணாலும் நான் எதனா பேச முடியும்.
லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காது வினு. ரிஜிஸ்டர் மேரேஜ்லாம் அப்படிலாம் பண்ண முடியாது வீட்டுக்கு தெரியாம. அதுவும் என் வீட்டுக்கு தெரியாம நான் எதுவும் பண்ண மாட்டேன், புரிஞ்சுதா? நான் துபாய் போறது போறதுதான், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். நான் கிளம்புறேன்.
ஓ அப்படியா, சரி அப்போ கிளம்புங்க சரியா? எங்கள் அம்மா மட்டும் வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சது அதுக்கப்புறம் என் பணத்தை பார்க்க தான் நீங்கள் வருவீங்க நான் சொல்லிட்டேன்.
அப்படி இல்லை எதுவும் நடக்க நான் விட்டுற மாட்டேன் வினு. நான் மாமா கிட்ட சொல்லிட்டு போறேன். அவர் தான் உனக்கு எனக்கு கல்யாணத்துக்கு பொறுப்புன்னு சொல்லிட்டு போறேன். அவர் உன்னை பார்த்துப்பாரு. உங்க அப்பா உனக்கு காவலா இருப்பாரு. வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாம. போதுமா?
ஓ எங்கள் அப்பா தானே? ஆமாம் ஆமாம், என்னை வேற ஒருத்தர் கையில் பிடிச்சி கொடுக்காம எங்கள் அம்மா கிட்டேருந்து என்னை நல்லா பாதுகாப்பாரு எங்கள் அப்பா. எங்கள் அப்பா பற்றி தெரிஞ்சே இப்படி பேசுறீங்க பாருங்க. எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் மண்டையாட்டிட்டு திரிவார். சரி மாமா நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் வரும்போது எப்படியும் நான் போன மாதிரி தான் கிடக்க போகிறேன். வந்து பாருங்க, சந்தோஷப்படுங்க. கிளம்புங்க கிளம்புங்க.
அப்படியா? இப்ப சொல்றேன் கேட்டுக்க வினு. நீ உண்மையா என்னை காதலிக்கிறது உண்மையா இருந்துச்சுன்னா நான் வர வரைக்கும் எனக்காக நீ காத்திருக்கணும். நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஏன் நிலமா அப்படி இருக்கு? நீ உண்மையான காதல் என் மேல வச்சதுன்னா உன் அம்மா கிட்ட எதையாவது சொல்லி எனக்காக மட்டும் நீ காத்துட்டு இரு. இல்லாட்டி உன் இஷ்டம். பார்க்கலாம் நீ என் மேல எந்த அளவுக்கு காதல் வச்சிருக்கன்னு. உணமா தான் கிடப்பேன்னு சொன்ன பாரு, அந்த மாதிரி மட்டும் உன்னை பார்த்தனா நீ என் மேல வச்சது காதலே கிடையாது. நான் வர வேணும்.
ஏ ஆனந்தி, அழகா இருக்குடி. நீ ஏன் இது புடவெல்லாம் கட்ட தெரியுமா உனக்கு? அவ எங்க கட்டினா கோதை, நான் தான் கட்டி விட்டேன். அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் அக்கா வந்து கட்டி விட்டுட்டு இருப்பாங்களாடி? கத்துக்க வேண்டியது தானே புடவை கட்ட.
ஆ கற்றுக்கலாம் கற்றுக்கலாம். கல்யாணத்துக்கு அப்புறம் யார் புடவை கட்ட போகிறது? என்னோட பேண்ட் என் சட்டை நான் அத்தை தான் போடுவேன். யார் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இது என்னடி வைர நெக்லஸ் மாதிரி இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. வைரமா இது?
ஆமாம் கோதை, என் மாமியார் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது.
என்னது, உன் மாமியாரே கொடுத்தாங்களா? ஆச்சரியமா இருக்கே. எந்த மாமியார் இந்த காலத்துல அவங்க நகையெல்லாம் கொடுக்குறாங்க? நீ கொடுத்து வச்சவதாண்டி ஆனந்தி. ஏன் மாமியாரா இருக்கே, அதோட ஒரு சின்ன மூக்குத்திய கூட கொடுக்காது.
ஆமாண்டி, அவங்களோட நகையை கொடுத்தா உடனே ரொம்ப நல்லவங்க நினச்சிருப்பீங்க. நீ வேற, அது எங்களை வேணே மட்டன் தட்டத்துக்குன்னு எடுத்துன்னு வந்து கொடுத்து பந்தா பித்திக்கிட்டு தெரிஞ்சுது.
ஏன்டி அப்படி நினைக்கிற? அவங்களுடைய ஸ்டேட்டஸ்க்காக அவங்க ஜுவல்ஸ் எல்லாம் கொடுத்து நான் போட்டுக்க சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இதை தான் நானும் சொன்னேன். அவங்க ஸ்டேட்டஸை காப்பாற்றிக்கிறதுக்கு அவங்க நகையை ஏற்றது என்கிட்ட கொடுத்தாங்க. நம்ம எனக்கே கொடுத்த மாதிரி வாயை பொழக்கிறா பாரு இந்த கோதை.
ஆமா, இப்ப நீ போட்டல்ல, அப்ப இது உனக்கு தான், அப்படியே வச்சுக்கோ, திருப்பி எல்லாம் கொடுத்துறாத.
இவ ஒருத்தி போடி.
என்னடி ஆனந்தி ரொம்ப தான் சலிச்சுக்கிற? உன் மாமியாருக்கு அப்புறம் இந்த நகையெல்லாம் உனக்கு தானே, ஏன் கொடுக்க போற? அதெல்லாம் கேட்டாலும் திருப்பி கொடுத்துறாத, புரியுதா? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்லாம் திருப்பி தர மாட்டாங்க. சரியா சொன்ன கோதை, இதுதான் நானும் சொன்ன அவகிட்ட. கல்யாணத்துக்கு அப்புறம் மனசு மாதிரி அவன் பொண்ணுக்கெல்லாம் கொடுத்துருவாங்க, அதெல்லாம் நீ போட்டது போட்டதாவே இருக்கட்டும், நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம், நானே வச்சுக்கிறதுக்கு தான் அந்த மாமியார் இப்போ எடுத்துட்டு வந்து கொடுத்தது. நீ இங்கே வேற, நிச்சயம் முடிஞ்ச கையோட எல்லாத்தையும் வாரிட்டு போயிடும். நீ வேணா பாரு.
சரி சரி, இப்படியே வள வளன்னு பேசிட்டு இருக்காதீங்க, மணி ஆகுது, வா போலாம்.
எங்க
நிச்சயம் மேடைக்கு தாண்டி.
வந்து கூப்பிடட்டும், அப்புறம் போய்க்கலாம்.
ஆமாம்மா, வந்து கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் போகணும். அப்படியாக்கா, சரி.